நம்ம இன்னைக்கு kothamalli chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த சட்னி ரொம்பவே tasty யாக இருக்கும், முக்கியமாக ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இட்லி, தோசை இது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது எக்ஸ்ட்ராவாக 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், வீட்டில் இருக்க எல்லாரும் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian recipes Tamil Subscribe பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுக்கணும். உளுத்தம்பருப்பு கரிஞ்சிருச்சுன்னா சட்னி டேஸ்ட் இருக்காது. இது கூடவே 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது போல் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. இதை கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளியிலேருந்து லேசாக தோல் வந்து விட்டு வந்திருக்கு. இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. காம்பு இலை ரெண்டும் சேர்த்தே சேர்த்துக்கோங்க. இது கப்பில் வந்து மெஷர் பண்ணிங்கன்னா ஒரு கப் அளவு மல்லி இலை இருக்கும். நல்லா டைட்டாக அமுத்தி அளந்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மல்லி இலை கம்மியாக சேர்த்தோன்னா சட்னி அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. மல்லி இலை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே அது நல்லா வதங்கிரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை சர்விங் பவுலில் மாற்றிட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து கலந்துக்கோங்க. அவ்வளோதான், tasty யான kothamalli chutney சூப்பராக தயாராகிருச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.